Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடி மாதம் வந்தாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுறது தான். அது ஒரு சின்ன தெருவில் இருக்கிற அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து கூழ் ஊற்றுவாங்க. அதே போல் எந்த ஒரு கிராமமாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய சிட்டியில் இருக்கிறவங்களும் சரி, கண்டிப்பாக வந்து ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ் ஊற்றி படையல் வச்சு வர்றது நம்மளுக்கு பழக்கமாக இருக்குது. இந்த ஆடி மாதம் முதல்ல வந்து பௌர்ணமி, கிருத்திகை எல்லாமே சண்டேயில் வந்ததுனால நான் நாலாவது வாரம் தான் வீட்டில் கூழ் ஊற்றிருந்தேன். எப்போவுமே இந்த ஆடி மாதத்தில் வந்து கூழ் ஊற்றி அம்மனுக்கு படைச்சிட்டு அடுத்தவங்களுக்கும் கொடுக்கறது நம்மளுக்கு அம்மனோட அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் சயின்ஸ் பிரகாரம் பார்த்தா பருவநிலை மாறுறதுனால நம்ம லைட்டான ஃபுட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கூழ் வந்து செஞ்சு அம்மனுக்கு படைப்பாங்க. எப்போவுமே வந்து வேப்பிலைக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை சொல்லுவாங்க, கூழுக்கு மிஞ்சிய விருந்தும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கசப்பு தன்மை வந்து நம்ம சுவாசிக்கும் போது நம்ம உடல்நிலையும் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். எல்லாமே கூழ் வந்து முன்னே ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் எழுந்து ஃபஸ்ட்டு வந்து முனீஸ்வரனுக்கு வந்து பொங்கல் வச்சுட்டேன். எப்போவுமே நான் வீட்டில் ஆடி மாதம் கூழ் ஊற்றும் போது கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடும் பண்ணிடுவேன். கூடவே வந்து மாரியம்மாவுக்கு என்னென்ன வந்து படைக்கணுமோ கருவாட்டு குழம்பு, முட்டை, கீரை எல்லாமே செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா முனீஸ்வரருக்கு வழிபாடு பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். முனீஸ்வரன் வந்து ரொம்ப எளிமையான தெய்வம். ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம வழிபாடு பண்ணலாம். எப்போவுமே நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை எப்படி குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறோமோ அதே போல் வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம வாழுற வீட்டில் வந்து குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ணுறது நம்மளுக்கு குடும்பத்துக்கு ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். ஆடி மாதம்னால ரொம்ப காற்றாக இருந்தது. அப்படியே வந்து எல்லாமே ரெடி பண்ணி என்னால் முடிஞ்சதை வச்சு முனீஸ்வரனுக்கு வழிபாடு பண்ணி இன்றைக்கி குலதெய்வ வழிபாடை நல்லா சூப்பராக முடிச்சிருந்தேன்.
ஆடி மாதம் வந்தாலே போதும், அது எங்கேருந்து தான் நம்மளுக்கு தெம்பு வருதுன்னே தெரியாது. ஃபுல் வைப்ரேஷனாக சுற்றிட்டு இருப்போம். வீட்டுக்கிட்ட எந்த ஒரு அம்மன் கோயில் பார்த்தாலும் போய் பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு நம்மளோட அம்மனுக்கு என்னென்ன வேண்டுதல் வந்து இருக்குமோ அதெல்லாம் வந்து இந்த ஆடி மாதத்துல நிறைவேற்றுவோம். இன்றைக்கி வந்து முனீஸ்வரன் நல்லபடியாக கும்பிட்டுட்டு கையோடு பிரசாதம் எடுத்துகிட்டு கயிறும் கட்டிட்டு வச்சு அதுக்கப்புறமா தான் வந்து கூழ் ஊற்ற வேலைகளை ஆரம்பித்தேன். முதல்ல எல்லையம்மனுக்கு உருண்டை பிடிச்சி வச்சு துள்ளு மாவு கூழ் முதல்ல பூஜை பண்ணிவிட்டு எல்லாருமே வந்து கூழ் குடிக்க ஆரம்பிச்சிருவோம். அதே போல் உள்ள மாரியாத்தாக்கும் படையல் போட்டு சாமி கும்பிடுவோம். முன்னாடிலாம் வந்து காலையில் கூழ் ஊற்றிட்டு நைட்டு கும்பம் போட்டு வழிபாடு பண்ணி கும்பலாக சாப்பிடுவோம். இப்போல்லாம் வந்து நைட்டு யாருமே சாப்பாடு சாப்பிட்றது கிடையாது. அதனால் மத்தியானமே வந்து அம்மனுக்கு வச்சு படைச்சிட்டு கும்பலாக கூழ் குடிச்சிட்டு இருந்தோம். எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை, எல்லாருமே வந்து கும்பலாக வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. அதனால் இன்றைக்கி என் ஃப்ரெண்டு தான் பிரியாணி பண்ணியிருந்தா. பிரியாணி பயங்கரமாக பண்ணுவாள். எனக்கும் பிரியாணிக்கும் ரொம்ப தூரம். எனக்கு வந்து சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டால் கடையில் வாங்கி சாப்பிட்ருவேன். மற்றபடி வந்து இது போல் யாருனா வந்தால் தான் மட்டும் பிரியாணி வீட்டில் செய்வோம். எப்போவுமே கூழ் ஊற்றுறதுனா இது போல் கும்பலாக சாப்பிட்றது அதுவே நம்மளுக்கு ஒரு தனி சந்தோஷம்தான். இது வந்து அடுத்த வருஷம் வரைக்கும் திருப்பியும் வந்து நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கணும். கும்பலாக இன்றைக்கி சாப்பிட்டுட்டு இந்த டே வந்து நல்லா சூப்பராக வந்து போயாச்சு. நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.